உன் வீட்டுக்கு என்ன மாமான்னு சொல்லி கூட்டிட்டு போனீங்களே, ஆடிஷன் அது ஆடிஷன் இல்லைமா. உன் வீட்டுல இருக்கிற நம்ப வைக்கிறதுக்கு என்ன.
நம்ம சிறகடிக்க ஆசையில் என்ன பார்க்க போகிறோன்னா, மீனா வந்து ரோகிணியுடைய மலேசியா மாமாவை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு சரி அவரா என்னன்னு செக் பண்ணுறதுக்காண்டி பக்கத்தில் போகிறாங்க. அதுங்களையும் ரோகிணியுடைய மலேசியா மாமா வந்து வேறு உங்கள் பைக்கில் லிஃப்ட்டு கேட்டு போயிட்டார். சரி அவரை ஃபாலோ பண்ணி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரோகிணியுடைய மலேசியா மாமாவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ரோடு ரோடாக போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தா அவர் திடீர்னு மாயமாயிடுறாரு. சரி அவரை காணுமே அப்படி சொல்லிட்டு ஒரு தெருவில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம் போல் நம்ம ரோகிணி ஃபோன் போட்டு, எங்கள் கடைக்கு வந்து நீங்கள் ரெகுலராக பூ கொடுக்கணும், கொண்டு வந்து கொடுங்க, இப்போயும் கொண்டுட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு மீனா வந்து ஃபோனை வச்சுட்டு, சரி நம்ம பார்த்தது கண்டு மலேசியா மாமாவா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கிளம்பி போயிடுறாங்க. போயிட்டு நம்ம மனோஜோட கடைக்கு போயிட்டு மனோஜோட கடைக்கு போயிட்டு ரோகிணி கிட்ட பூவை கொடுக்குறாங்க. கொடுக்கும் போல் நம்ம முத்து வந்துடுறாரு. முத்து ஏன் வர்றாருன்னா, முத்துக்கு முத்து வந்து முத்துவோட ஃப்ரெண்டு செல்வத்துக்கு ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்காண்டி முத்து கூப்பிட்டுட்டு வர்றாரு அண்ணன் கடைக்கேவும். சரின்னு சொல்லிட்டு செல்வமும் வந்திருக்கிறாரு. உடனே முத்து வந்து கேட்குறாரு, என்ன மீனா இங்கே இருக்கிற அப்படிங்க. இந்த மாதிரி ரோஹிணி வந்து பூ கொண்டுட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி ஓகே இவங்ககிட்டலாம் காசு வந்து கரெக்டாக கணக்கு பண்ணி வாங்கிடு, இல்லைன்னா ஏமாற்றிடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனேவா இவர் ரோகிணி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போலேயேவும் மனோஜ் வந்துட்டு, எங்கடா வந்த, எதுக்கு, என்ன வாங்க போகிற அப்படின்னோடனே, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு வாங்க போகிறேன்னா அதெல்லாம் இங்கே கிடையாது, நீ செகண்டில் போய் வாங்கிட்டு போ, உன்கிட்ட காசெல்லாம் இருக்காது அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனேவா முத்துக்கு கோவம் வந்துட்டு, என்ன அசிங்கப்படுத்துகிறானே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் செல்வத்துக்கு தான் வாங்க வந்திருக்கோம், நீ முதல்ல ஃப்ரிட்ஜை காமிடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனேவும் மீனாவும் ரோகிணியும் சாமி போட்டாவுக்கு போய் பூவை கொடுக்குறாங்க. எவ்வளோ காசுன்னு சொல்லுங்கள் அப்படிங்க. இல்லை நீங்கள் கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிடுறாங்க. உடனேவா நம்ம ரோகிணி வந்துட்டு பூவை எடுத்து ஃபோட்டோவுக்கு வைக்கிறாங்க, சாமி ஃபோட்டோவுக்கு. ரோகிணிக்கு வைக்க தெரியாதனால மீனா வாங்கி வைக்கிறாங்க. வைக்கும் போலேயேவும் மீனா சொல்கிறாங்க ரோகிணி கிட்ட, ரோகிணி உங்கள் மலேசியா மாமாவை நான் பார்த்தேன் அப்படின்னோடனே ரோகிணி மூஞ்சி மாறிடுச்சு. இதவே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க மீனா. யோசிச்சுக்கிட்டு இருந்துட்டு வீட்டில் வந்து முத்துக்கிட்ட பே சொல்கிறாங்க, இந்த மாதிரி மீனாவோட நம்ம ரோகிணியோடைய மலேசியா மாமா பார்த்தேன் அப்படிங்க.
முத்து வந்துட்டு அவர் மனோஜ் வந்து இவரை கொஞ்சம் அசிங்கப்படுத்தினதை பேசிக்கிட்டே இருக்கிறாரு. மீனா அதை கண்டுக்கிறவே இல்லை. உடனே மீனா என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி மலேசியா மாமாவை பார்த்தேன், ரோகிணியுடைய மலேசியா மாமா பார்த்தேன் அப்படிங்க. அவர் எதுக்கு இங்கே வர்றாரு, அவர் வெளியூருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் பார்த்தேன், ஆனால் அவரா என்னன்னு தெரியல, ஆனால் அதை பற்றி சொல்லும் போல் ரோகிணியுடைய மூஞ்சி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேமா அப்படியா சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு போயிடுறாரு. உடனேவா ரோகிணி வந்து அவங்க கடைக்கு வந்துடுறாங்க. வரும்போல் மலேசியா மாமாவும் ரோகிணியுடைய ஃப்ரெண்டு திவ்யாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசும்போல் ரோகிணியும் பக்கத்தில் வந்தோடனே மலேசியா மாமா சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, நீ ஃபஸ்ட்டு கிராமத்துக்கு கூட்டு போகும்போலையே எனக்கு தெரிஞ்சிச்சு, நீ நடிக்கிறதுக்கு கூட்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஜெயிலில் இருக்காருன்னு சொல்லிட்டு நீ வந்து சொன்னேல்ல, அப்போயும் வீட்டுக்கு வர சொன்ன போலையும் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், சரி நீ நடிப்பிற்கு கூப்பிடல, ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பேசுகிறாரு. பேசிக்கிட்டு இருக்கும் போலேயேவும் ரோஹிணி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா நடிக்கிறதுக்கு தான் கூப்பிட்டோம் அப்படின்னு. இல்லைப்பா எனக்கு தெரியும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்து இது பண்ணு, நீ ஏதோ பிரச்சனையில் இருக்கிற, சரி இருக்கட்டும், இனிமே வந்து இந்த மாதிரி வேலை பண்ணாத, நீ உன் ஃபேமிலியை பாரு, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை சமாளிக்கிற திறமைய வச்சுக்கோ, நான் நானுன்னு இல்லை, இப்போ நான் போயிட்டேன்னா நீங்கள் வேறு யாரையாவது நடிக்கிறதுக்கு கூப்பிடுவீங்க, அது அது உங்கள் விருப்பம், ஆனால் எல்லாத்தையுமே பொய் சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்றது முடியாது, நீங்கள் பொய் சொல்லியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கிறீங்க, அது உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும், அதனால் நீங்கள் பொய் சொல்ல வேண்டாம், உண்மையை சொல்லிவிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்லியும் திவ்யா வந்து அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட மட்டும் மாட்டிடுறாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே சொல்லிவிட்டு திரும்பும் போல் பார்த்தா நம்ம முத்துவும் செல்வமும் கடையில் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நின்றுக்கிட்டு இருந்த உடனே அச்சிச்சோ நீ வேற வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்ம ரோஹிணியுடைய ஃப்ரெண்டு வந்து மலேசியா மாமாவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒளிய சொல்லிடுறாங்க. ஒளிய செஞ்ச சொன்ன உடனே மனோஜ் தான் வந்து கேட்குறாப்புல, என்ன ஃப்ரிட்ஜ் வேணும்னோடனே செல்வம் வந்து கரெக்டாக மலேசியா மாமா இருக்கிற ஃப்ரிட்ஜை காட்டுறாரு. காட்டுன உடனே ஓ அந்த ஃப்ரிட்ஜு தான் வேணும் அப்படின்னு சொல்லியும் உடனே குடுகுடுன்னு ஓடி போய் நம்ம ரோகிணியுடைய ஃப்ரெண்டு திவ்யா வந்து குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அந்த ஃப்ரிட்ஜெல்லாம் தர முடியாது, நீங்கள் வேறு ஃப்ரிட்ஜை பாருங்கள், இதே மாதிரி இன்னொரு ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேவும் மனோஜுக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, எதுக்கு இவங்க வந்து இந்த ஃப்ரிட்ஜு வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்த உடனேவும் ரோகிணி வந்து மனோஜ் அங்கே கஸ்டமர் வந்திருக்காங்க, அங்கே போய் கவனி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பிவிட்ட உடனே செல்வம் வந்து எனக்கு இந்த ஃப்ரிட்ஜு தான் வேணும் அப்படின்னு சொன்னோடனே சரி ஓப்பன் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போல் ஓப்பன் பண்ணும் போல் மலேசியா மாமா இல்லை அதில். அதுலேருந்து அதுங்களையும் அவர் எஸ்கேப் ஆகிடுறாரு. எஸ்கேப் ஆனதுக்கப்புறமா இவங்க இந்த ஃப்ரிட்ஜை தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியும் சரி நான் பார்க்குறேன் அப்படின்ன போல் பார்த்துட்டு செல்வம் போய் எவ்வளோ ரேட்டு என்ன ஏது எப்படி இஎம்ஐ கட்டுறது எத்தனை மாதம் கட்டணும் அப்படின்லாம் எல்லாமே சொல்கிறாரு. ஃப்ரிட்ஜை பற்றி எல்லா எவிடன்ஸும் கேட்குறாரு. ஸ்டெபிளைசர் தருவீங்களா, எப்படி தருவீங்க, என்ன ஏது, அதுக்கு ரேட்டு போடுவீங்களா அப்படிலாம் கேட்குறாரு. கேட்ட உடனே மனோஜ் வந்து நான் இதெல்லாம் ரேட்டெல்லாம் சொல்லி கரெக்டாக இது பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன வாங்கவா போகிறீங்க, சும்மா வேடிக்கை பார்க்க தானே வந்தீங்க, பார்த்துட்டீங்கள சரி போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாப்புல. சொன்ன உடனே முத்துக்கு கோவம் வந்துடுது. முத்து வந்து டேய் மனோஜ், நான் ஆளுக ஒன்று எப்படிலாம் சொல்லி பெருமையாக சொல்லி நான் கூப்பிட்டுட்டு வந்தேன், அண்ணன் கடை இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீ ஏன்டா இப்படி பேசுகிற வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மனோஜுக்கிட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறார். உடனே ரோகிணி வந்துட்டு மனோஜ் இருங்க, இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாம் அப்படி சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே ரேட்டு எவ்வளவு, இந்த ரேட்டு இஎம்ஐ எப்படி கட்டணும் அப்படிங்கிறத எல்லாமே டீலிங் பண்ணுறது பூரா நம்ம ரோகிணி தான் பண்ணுறாங்க. இவங்க வந்து ரோகிணி பண்ணிக்கிட்டு இருக்கும் போலயேவும் ரோகிணியோட ஃப்ரெண்டு அங்கேருந்து மலேசியா மாமாவை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. இதுதான் நாளையோடைய ரிவ்யூ.